இந்த டி நகர்லேயே வந்து இவ்வளோ பெரிய ப்ராஸ்டியூஷன் வந்து மூணு வருஷமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ மூணு வருஷமாக நடக்குதுன்னா இப்போ தான் காவல்துறைக்கு தெரியுமா? இதெல்லாம் காவல்துறைக்கும் தெரிஞ்சு தான் நடக்குது. தமிழ்நாட்டில் நீங்கள் இப்படி விபச்சார தொழில் ப செஞ்சு பிடிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் பாருங்கள், வட மாநிலத்தவர் இருப்பாங்க, நேபாளிஸாக இருப்பாங்க. விபச்சாரம் பண்ணுற பெண்களை தான் கைது பண்ணுவாங்க, அல்லது அது மெயின்டைன்ஸ் பண்ணுற மேனேஜர் அவங்க யாருன்னா கைது பண்ணுறாங்க. பட் அந்த பெண்கள்கிட்ட வந்து போகிற வாடிக்கையாளர்கள் ஆண்களை கைது பண்ணுவாங்களா? ஒரு அப்பாவி கற்பழிச்சு கொலை பண்ணிட்டான்னா அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவீங்க. அதே ஒரு அரசியல்வாதிகளோ அல்லது பெரிய செல்வந்தரோ கார்பரேட்டோ ஒருத்தன் வந்து கற்பழிச்சு கொலை பண்ணான்னா நீங்கள் தூக்கு கொடுக்க மாட்டீங்க. அது முன்னாடியெல்லாம் வந்து பயப்படுவாங்க, அழைக்கிறது கூட கஷ்டமாக. இப்போல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஓப்பனாக இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் இன்றைக்கி ஆயிடுச்சு.
Sir, centre of the city தான் டி நகர். இந்த டி நகர்லேயே வந்து இவ்வளோ பெரிய ப்ராஸ்டியூஷன் வந்து மூணு வருஷமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்பதான் சமீபத்துல வட மாநிலத்துல எல்லாருமே சேர்ந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இப்போ மூணு வருஷமாக நடக்குதுன்னா இப்போ தான் காவல்துறைக்கு தெரியுமா? இதெல்லாம் காவல்துறைக்கும் தெரிஞ்சு தான் நடக்குது. காவல்துறைக்கு தெரியும். விபச்சார தடை தடுப்பு பிரிவுன்னு ஒன்று இருக்குது, விபச்சார தடுப்பு பிரிவுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு தெரியும். எல்லாருக்கும் தெரிஞ்சு மாமூல் வாங்கிட்டு தான் விடுறது. புரியுதுங்களா? மூணு வருஷம் நடக்கலை, அது சிட்டி ஹாட் சிட்டியில் வந்து மூணு வருஷமாக ஒரு அதுவும் ஒரு விபச்சாரம் நடக்குது தெரியல, இப்போ தான் தெரிஞ்சது காவல்துறை. அதுவும் ரகசிய தகவல் வந்து ரகசியமாக போகணும் அப்படியெல்லாம் இல்லை. இத்தனை நாளாக எல்லாருக்குமே தெரியும், மாமூல் வாங்கிட்டு அப்படியே கண்டும் காணாமல் விட்றாங்க. சில அதிகாரிகள் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்காங்கல்ல, அப்போ அவங்களுக்கு கிட்ட தகவல் வரும்போது அவங்க நேரடியாக இறங்கி அதை ரைடு நடத்துகிறாங்க. புரியுதுங்களா? அதை நடத்தினா தான் வந்து இது போல் அம்பலமாகுது. இது மட்டும் டி நகர் மட்டும் இல்லை, நீங்கள் இந்த வேளச்சேரி இந்த சைடு எல்லாமே பாருங்கள், நிறைய இருக்குது. அண்ணா நகர், வேளச்சேரி, எங்கே காம்ப்ளெக்ஸ் இருக்கோ, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கோ, அங்கெல்லாம் வந்து இது சர்வசாதாரணமாக நடக்குது. இது வந்து ஒரு பெரிய விஷயமா இல்லை, லாஜிக்கல்லே நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆண் பெண் யாராவது லாட்ஜில் தங்கியிருந்தால் போலீஸ் ரைடு வருவாங்க. சொந்த பொண்டாட்டி இருந்தாலும் பயப்படுவான். ஏன்னா என்னடா கல்யாணம் ஆன ஃபோட்டோ கேட்பான், தாலி இருக்கான்னு காட்டுன்னுவான், தேவையில்லாமல் ஒரு நச்சரிப்பு பண்ணுவான்னு சொல்லி கணவன் மனைவியே லாட்ஜில் தங்குறது பயப்படுவாங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. உண்மைங்களா இல்லையா? இன்றைக்கி வந்து அப்படி இல்லை. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி உச்சநீதிமன்றமே தீர்ப்பு சொல்லிட்டான், விருப்பப்பட்டு யார் யாரோடும் வாழலாம் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி வந்து லாட்ஜ் ரைடே இல்லை.
எந்த நீங்கள் நீங்கள் சிட்டிக்குள்ளே போய் பாருங்கள், சின்ன லாட்ஜ்லேருந்து பெரிய லாட்ஜு, எந்த லாட்ஜ்லையுமே ரைடு இல்லை இன்றைக்கி. அப்போது அங்கெல்லாம் வந்து இந்த விபச்சாரம் கொடி கட்டி தான் பறந்துட்டு இருக்குது.
ஏன்னா இந்த சம்பவம் வந்து மூணு வருஷமாவே நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் வந்து இப்போ ஒருத்தவங்களுக்கு வேணும் அப்படின்னா போட்டோஸ் அனுப்புறது, இந்த போட்டோஸ் பார்த்து அதுல இருந்து செலக்ட் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது.
அதான் ஆன்லைனில் ஃபேஸ்புக்கு இதில் எல்லாமே நீங்கள் ட்விட்டரு, நீங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஃபோன் நம்பரோடு இன்றைக்கி சர்வசாதாரணமாக இது வந்து எப்படின்னா, இது இன்றைக்கி ஒரு பெரும் குற்றமாக கருதப்படாமல் இருக்காங்க. அதனால தான் வந்து இது எல்லாமே நடக்குது. இப்போ திடீர்னு காவல்துறைக்கு ஒரு தகவல் வருது, போகிறாங்க, அங்கே இருக்காங்க, இப்போ பிடிக்கிறாங்க, கைது பண்ணுறாங்க. அது என்ன காரணமுன்னு தெரில. ஸ்பான் நடக்குது பாருங்கள், ஸ்பான்னு சொல்லிட்டு நடக்கிற இடத்துல எல்லாமே பாருங்கள், விபச்சாரம் கொடி கட்டி பறக்குது. இது காவல்துறைக்கு தெரியாதா? நான் கேட்குறேன், காவல்துறைக்கு தெரியாதா? ஏவிசிக்கு தெரியாதா? சரி, மசாஜ் சென்டர் நடக்குது செ சென்னையில் நிறைய இது மசாஜ் சென்டர் பார்த்துருப்பீங்க. இந்த மசாஜ் சென்டரில் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மசாஜ் சென்டருன்னு சொன்னாவே ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் மசாஜ் செய்வது தான் மசாஜ் சென்டர் இல்லைங்களா? அந்த மசாஜ் செய்யணுன்னா கூட அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஏதோ சர்டிஃபிகேட் எல்லாம் இருக்கணும். எப்படி டிகிரி சர்டிஃபிகேட் முடிச்சு, இப்போ டாக்டருக்கு முடிச்சுட்டு எப்படி வராங்க, பிஎல் முடிச்சுட்டு எப்படி அட்வொகேட், அதேமாதிரி சர்டிஃபிகேட் இருக்கணும். அந்த மசாஜ் சென்டருக்கு கூட வந்து இந்த ஆயுர்வேதாக்கு இது அதுன்னு சொல்லி சர்டிஃபிகேட் இருக்கணும். அந்த சான்றிதழோடு தான் வந்து மசாஜே பண்ணணும், தன்னிச்சையாக பண்ணக்கூடாது. அப்போது இது வந்து என்ன பண்ணுறாங்க, கார்ப கார்பரேஷனில் தான் பர்மிஷன் வாங்கணும். இந்த மாதிரி நான் வந்து மசாஜ் சென்டர் நடத்துகிறேன். அப்போ மசாஜ் சென்டர் நடத்தும்போது எத்தனை பேர் மசாஜ், ஆண்கள் எத்தனை பேர் மசாஜ் பண்ணுறாங்க, பெண்கள் எத்தனை பேர் மசாஜ் பண்ணுறாங்கன்னு எடுத்துன்னு போய் காட்டணும். காட்டும்போது அவங்க கூட சர்டிஃபிகேட் எல்லாம் அவங்க வாங்கி வைப்பாங்க கார்பரேஷன். அதெல்லாம் பார்த்துட்டு அதன் பிறகு தான் அனுமதியே கொடுப்பாங்க மசாஜ் சென்டருக்கு. அதன் பிறகு ஏவி போலீஸ், அதாவது த விபச்சார தடுப்பு போலீஸ், அவங்கக்கிட்ட போய் ஒரு அனுமதி வாங்கணும். அதன் பிறகு வந்து லோக்கல் போலீஸ்கிட்ட அனுமதி வாங்கி தான் அவங்க மசாஜ் சென்டரே நடத்தணும். அந்த மசாஜ் சென்டரில் அந்த சர்டிஃபிகேட் இல்லாமல் ஒரு பெண்ணோ அல்லது ஒரு சர்டிஃபிகேட் இல்லாமல் ஒரு ஆணோ அங்கே மசாஜ் சென்டரில் வந்து மசாஜ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அது சட்டவிரோதமானது அது. ஆனால் இன்றைக்கி சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சி ஐநூறுக்கும் மேற்பட்ட மசாஜ் சென்டர்கள் இருக்குது இருக்கும்.
ஐநூறுக்கும் மேற்பட்ட
ஐநூறுக்கும் மேற்பட்ட மசாஜ் சென்டர் இருக்குது. இந்த மசாஜ் சென்டரில் போய் ஏதாவது ஒரு பெண்ணுக்கிட்டாச்சும் அந்த சான்றிதழ் இருக்கான்னு கேளுங்க. நீங்கள் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க,
இது எல்லாமே காவல்துறையில வந்து மாமூல் வாங்கிட்டு அப்படியே விட்டுறாங்க.
விட்டுறாங்க. அப்போ இங்கே மசாஜ் என்ற பொருளில் முழுக்க முழுக்க விபச்சாரம் தான் நடக்குது. இது சம்மந்தமாக வந்து பொது வெளியில் சோசியல் ஆக்டிவிட்டீஸ் யாராவது கேள்வி எழுப்பி கேட்டாலோ அல்லது அது சம்மந்தமாக வந்து கமிஷனருக்கு அவங்களுக்கு இவங்களுக்கு தகவல் அனுப்புனாலோ அவன் மிரட்டப்படுறான், ரவுடிகளால் அரசியல்வாதிகளால் மிரட்டப்படுறான். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு எதுக்கு, நம்ம நல்லா இருக்குமா போட்டு போண்டா அப்படின்னு சொல்லி தான் போகிறாங்களே தவிர எல்லா இடத்துமே நடக்குது.
இது இந்த சம்பவத்துக்கான காரணமும் நார்த் இந்தியன்ஸ் தான். இந்த நார்த் இந்தியன்ஸ்னால வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து நடக்குதுங்க சார். ஏன்னா வேலை வாய்ப்புலையும் வந்து இப்போ முழுக்க முழுக்க வந்து நார்த் இந்தியன்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. அப்படி இருக்கப்போ நம்ம ஊர் மக்களுக்கு எந்த வேலையும் கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைம்மா, அது நம்ம நார்த் இந்தியன் இந்தியன் அப்படி தான் பார்க்கணும் தவிர நார்த் இந்தியன் சவுத் இந்தியன் அதெல்லாம் பேச முடியாது. இப்போ ஏ இந்த விபச்சாரம் ரெண்டு தொழிலுக்கு வந்து இதுமாரி ஒரு ஒரு மாற்றம் இருக்குது. விபச்சாரம் ஒன்று, ரெண்டாவது வந்து இந்த ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுறாங்கல்ல, கழிவு நீர் அகற்று, இந்த ரெண்டு தொழிலுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாநிலத்துக்காரன் வந்து தமிழ்நாட்டில் வந்து ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுவான், உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதேமாதிரி தமிழ்நாட்டுக்காரன் வந்து வேறு மாநிலத்தில் போய் ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுவான். ஏன்னு சொன்னால் அது ஒரு அசிங்கமான தொழில். அதை வந்து அவன் பிறந்த அவன் சொந்த ஊரில் அவனால் அதை செய்ய முடியாது. ஆனால் வேறு மாநிலத்தில் போய் அது சர்வசாதாரணமாக செய்வாங்க. புரியுதுங்களா? அதேமாரி தான் இந்த விபச்சாரமும். அவங்க சொந்த மாநிலத்தில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அது நம்ம போகணும்னு சொன்னால் யாராவது நம்ம பார்த்துட்டாங்கன்னா அது வீட்டில் அசிங்கமாகிடுன்றது அவங்க என்ன பண்ணுவாங்க, இங்கே தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து வேறு மாநிலத்துக்கு போ, இது வந்து சர்வசாதாரணமாக நடக்குது. இந்த அதான் சொன்னேன், இந்த கழிவுநீர் அகற்றக்கூடிய இந்த இவங்களாக இருக்கட்டும், அதே போல் விபச்சாரம் பண்ணக்கூடிய மக்களாக இருக்கட்டும், பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மும்பையிலலாம் போய் பாருங்கள், எத்தனையோ தமிழ்நாட்டு பெண்கள் இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்,
அதை ஏன் அனுமதிக்கிறாங்க அப்படின்றதா சொல்ற கேள்வி.
ஏன் அனுமதிக்க? இப்போ பம்பாயிலெல்லாம் மகாராஷ்டிராவில் வந்து விபச்சார இதுக்கு வந்து அனுமதி, லைசன்ஸ் வாங்கிட்டு நடத்துகிறாங்க. கொல்கத்தாவில் வந்து லைசன்ஸ் வாங்கியிருக்கு. இந்தியான்றது ஒரு நாடாக இருந்தாலும் ஒவ்வொரு மாநிலத்துக்குன்னு ஒவ்வொரு விதமான சட்டங்கள் இருக்குது, இருக்கு இல்லைங்களா? இப்போ அங்கெல்லாம் வந்து விபச்சாரம் வந்து ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அங்கே அங்கே வந்து நடக்கலாம், ஏன் அனுமதியோடு நடக்குது அங்கெல்லாம். அப்போது தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா விபச்சாரத்துக்கு அனுமதி இல்லை, தடை செய்யப்பட்டதுன்னு வச்சுக்கலாம். அப்போ இங்கே வந்து என்ன ஆகுதுன்னா, இது காவல்துறையினுடைய முழு அனுமதியோடு நடக்குது. எப்படின்னு சொன்னால் அங்கங்கே இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸு செட்டப் பண்ணிக்கிட்டு, அல்லது லோக்கல் போலீஸு ஒரு இன்ஸ்பெக்டர் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கார், அதெல்லாம் முடியாதுடா, மசாஜ் நடத்துறியா, எல்லா சர்டிஃபிகேட்டும் இருக்கா, எல்லாம் போயிட்டே நடத்த முடியாதுன்னு துரத்தி விடலாம் இன்ஸ்பெக்டர். அவர் துரத்திட்டாலும் அவர் மேலே உள்ள அதிகாரி ஃபோன் பண்ணுவார், ஏன் ஏன் தேவையில்லாத தலையிடுற, இப்போ தானே வந்திருக்கேன், வேறு ஸ்டேஷனுக்கு போக போறியான்னு ஒரு மிரட்டு மறுநாள் நம்ம நமக்கு எதுக்கு சனியை, எல்லோரும் காசு வாங்கின மாதிரி நம்மளும் காசு வாங்கிட்டு போய் தலையிட்டோம், புரியுதுங்களா? இப்படி தான் நினைப்பாங்க எல்லாருமே. இந்த போதை வஸ்துக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது இது எல்லாமே ஒரே கல்ச்சர் தான் இது. நீங்கள் அந்த வந்து பாருங்கள், அந்த விபச்சாரம் நடக்க, அதாவது அந்த மசாஜ் நடக்கிற இடத்துல போதை ஃபுல்லாக இருக்கும், அடுத்து விபச்சாரமாக இருக்கும். ஆனால் பேர் தான் மசாஜ் சென்டர்.
ஏன்னா வட மாநிலத்தவர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நுழைந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு.
இல்லை இல்லை, அதை நம்ம சொல்ல முடியாது. இன்றைக்கி இல்லை, இது வந்து காலங்காலமாக இப்படி நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் நீங்கள் இப்படி விபச்சார தொழில் ப செஞ்சு பிடிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் பாருங்கள், வட மாநிலத்தவர் இருப்பாங்க, நேபாளிஸாக இருப்பாங்க. அது காரணம் வந்து இங்கே இருக்கிற பெண்கள் யாருமே இல்லையா, இருக்காங்க, இவங்க வேறு இடத்துக்கு போ. ஏன்னு சொன்னால், அதாவது அதை விபச்சாரத்துக்கு பொறுத்தவரையிலும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் விபச்சாரத்துக்கான சமூகம் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா சமூகத்திலையும் அது போல் சில பேர் இருப்பாங்க. அவங்க அந்த பொருளாதார பிரச்சனை மற்றும் வேறு எதுனா பிரச்சனை காரணமாக வந்து அந்த தொழிலுக்கு அவங்க போயிடுறாங்கன்னும் போது அதை வந்து எல்லாமே அரசு நீதிமன்றங்கள் தான் இது எல்லாமே நாசமாக்குது. உச்சநீதிமன்றம் வந்து பெண்ணுடைய விருப்பப்படி யார் யாரோடும் வாழலாம் அப்படின்ற அந்த உத்தரவு போடாமல் இருந்திருந்தால் லாட்ஜெல்லாம் ரைடு பண்ணியிருப்பாங்க. இது போன்ற விஷயங்கள் வந்து தடுக்கப்பட்டிருக்கும். இனி கல்லூரி மாணவ மாணவிகளே எடுத்துங்க, போய் ரூம் எடுக்கணும்னு சொன்னால் ஒரு நிமிஷம் அப்போ அந்த டைமில் முடியாது. இப்போ அப்படி இல்லை, எந்த லாட்ஜ் வேணாலும் ரூம் எடுக்கலாம், யாரும் வந்து கேட்க முடியாது. நீ ஒரு கல்லூரியில் இப்போ மாணவி மாணவனோ மாணவி இப்போ ஒரு லாட்ஜில் தங்கியிருக்காங்கன்னா போலீஸ் வந்து ரெய்டு பண்ணி யார் நீ, அப்போ பயம் இருக்குமா இல்லையா? அப்போ இந்த பயந்துக்கிட்டே, அதாவது குற்றம் செய்யணும்னு ஒரு குற்றம் ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருப்பானுங்க. ஆனால் குற்றம் செய்யறதுக்கு பொதுமக்கள், அதாவது என்ன சமூகத்துக்கு பயந்துட்டு குற்றம் செய்யாமல் பயந்து வாழக்கூடிய மக்களும் இருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் தடுக்கப்பட்டிருப்பாங்களா இல்லையா? ஆனால் நீதிமன்றங்களுடைய உத்தரவுகள் தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான நடவடிக்கைகள் இந்த சமூகம் எதிர்கொள்ளுது. அந்த அடிப்படை தான் நம்ம பார்க்கணும். இது
சட்டமே வந்து இதுக்கு ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களே சார் நிறைய பேர்.
இப்போ அதை தான் நான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ இந்த பெண்களை நாலு பேர் அஞ்சு பேர் டி நகரில் கைது பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பெண்கள்கிட்ட போன ஆண்கள் எல்லாம் தேடி கண்டுபிடிக்க முடியுமா? இப்போ அந்த விபச்சாரி பண்ணால் சரி, அவ காசு வாங்கிட்டு பண்ணால் சரி. இப்போ இது இது இந்த பெண் யார் யார் போனாங்க, என்ன பண்ணாங்க, அவங்க மீது ச சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அவங்கள கைது பண்ணி அவங்கள தண்டிக்க முடியுமா? முடியாது. சட்டத்தில் அப்படி இல்லையே. இடம் விபச்சார தடுப்பு பிரிவுன்னு இருக்குது. விபச்சாரம் பண்ணுற பெண்களை தான் கைது பண்ணுவாங்க, அல்லது அது மெயின்டைன்ஸ் பண்ணுற மேனேஜர் அவங்க யாருன்னா கைது பண்ணுறாங்க. பட் அந்த பெண்கள்கிட்ட வந்து போகிற வாடிக்கையாளர்கள் ஆண்களை கைது பண்ணுவாங்களா? இல்லையே. அப்போ கைது பண்ணுற அளவுக்கு சட்டம், நீ விபச்சாரியை கைது பண்ணணுன்னா அந்த ஆண்களையும் கைது பண்ணணுமா இல்லையா?
இப்போ எதனால அந்த மாதிரி சட்டங்கள் வந்து கொண்டு வர மாட்டாங்க?
அது அது சட்டங்கள் கொண்டு வந்தால் மட்டும் யார் இது பண்ணிடுவாங்க? எல்லா சட்டங்களும் இருக்குது, ஆனால் நடைமுறைப்படுத்துறது இல்லை. இன்றைக்கி எப்படின்னா இந்தியாவில் ஆண்டிக்கு ஒரு சட்டம், அரசனுக்கு ஒரு சட்டம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா, டெல்லியில் ஒரு பெண் வந்து பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டார். யார்? நிர்பயான்ற ஒரு பெண், ஞாபகம் இருக்குங்களா? அப்போ அதில் வந்து அஞ்சு பேர் கைது செய்யப்படுறாங்க. அது ஒருத்தன் சின்ன பையன், அவனுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்து சிறை சிறைக்கு அனுப்பிச்சிடுறாங்க. மற்ற நாலு பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. அப்போ எல்லாருமே நானே சந்தோஷப்பட்டேன், பரவாயில்ல நீதி வென்றது, ஒரு பெண்ணை கற்பழித்து கொலை பண்ணதுக்காக நீதி தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னு. ஆனால் அந்த குற்றவாளிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வறுமையில் வாழக்கூடிய ஏழை மக்கள் அவங்க. ஆனால் அங்கே நீதி சரியான முறையில் நிலைநாட்டப்பட்டது. நீதி அங்கே நிலைநாட்டப்பட்டது. ஏன்னா வறுமையில் வாழக்கூடிய ஏழை மக்கள் அங்கே நீதி நிலைநாட்டப்பட்டது. அதே வந்து காஷ்மீரில் கத்வா மாவட்டத்தில் ஆசிஃபான்ற ஒரு சிறுமியை வந்து கோயிலுக்குள்ளே வச்சு ஒரு ஐந்துக்கும் மேற்பட்ட பேர் வந்து கொடுமையாக வந்து கற்பழித்து கொலை பண்ணாங்க. அந்த வழக்கில் வந்து கைது செய்யப்பட்ட நபர்களுக்கு வந்து ரெண்டு ஆண்டு, ஐந்து ஆண்டு, நாலு ஆண்டுன்னு தண்டனை கொடுத்துருக்கு நீதிமன்றம். காரணம் என்னன்னு சொன்னால், அந்த குற்றவாளிகள் இருக்காங்க இல்லையா, அந்த குற்றவாளிகள் எல்லாம் பாஜக பின்புலம் கொண்ட முக்கியமான நபர்கள், வெல் பெரிய கோடீஸ்வரனுங்க. அப்போ அங்கே நீதி வந்து என்ன ஆகுது, தலைவணங்குது.
அப்போது நிர்பயா வழக்கில் வந்து நீதி சரியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஏன்னு சொன்னால் அந்த குற்றவாளிகள் எல்லாம் வறுமையில் வாழக்கூடிய ஏழை மக்கள், அங்கே நீதி நிலைநாட்டப்பட்டது. அதே இது ஆசிஃபா வழக்கில் குற்றவாளிகள் எல்லாம் உயர்ந்த அந்தஸ்து உள்ளவங்க, அங்கே நீதி என்னாவது முக்காடு போட்டுச்சு. இப்படி தானே பார்க்கணும். இப்போ சட்டங்கள் கடுமையாக கொண்டு வர்றது முக்கியம் இல்லை. நீங்கள் வந்து கற்பழிப்பு வழக்குக்கு தூக்கு தண்டனை கொண்டு வரணும், கொண்டு வருங்க. கொண்டு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒரு அப்பாவி கற்பழிச்சு கொலை பண்ணிட்டான்னா அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவீங்க. அதே ஒரு அரசியல்வாதிகளோ அல்லது பெரிய செல்வந்தரோ கார்பரேட்டோ ஒருத்தன் வந்து கற்பழிச்சு கொலை பண்ணான்னா நீங்கள் தூக்கு கொடுக்க மாட்டீங்க. ஏன்னு சொன்னால் அவன் நிரபராதின்னு சொல்லி அந்த வழக்குலேருந்து விடுவிச்சிருவீங்க. அப்போ இங்கே நீதி வந்து சமமாக நடக்கலையம்மா. நீதி அநீதி ஒரு பக்கம், சம நீதி ஒரு பக்கம் பக்கமாக தானே இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நீ நீதிமன்றம்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை இருக்கும், தராசு வச்சுட்டு ஒரு பெண் இருக்கும், கண்ணு கட்டி இருக்கும். ஏன் கண்ணு கட்டி இருக்குன்னு சொன்னால் நீதிக்கு முன் நிற்கக்கூடியது ஆணா பெண்ணா, ஏழையா பணக்காரனா, இந்த மதமா அந்த மதமா, இந்த சாதியா அந்த சாதியா பார்க்கக்கூடாது. நீதி பரிபாலனம் சரியாக நிகழ்த்தணுன்றது தான் அது கண்ணு கட்டியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஏதாவது ஒரு தீர்ப்புலையாச்சும் நீதி அப்படி நடக்குதா? ஒரு பக்கம் நீதி, இன்னொரு பக்கம் அநீதி. இன்றைக்கி வந்து மணி is main, பணம் வந்து முக்கியமாகுது நீதி கூட. ஏன்?
பணம் கொடுத்தா என்ன வேணா மாத்தலாம்.
ஆமாம், லீடிங் லாயரு ஒரு ஹியரிங்க்கு அட்டன் ஆகி அவன் வாதாடுறதுக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் வாங்குறாங்க ஒரு நாளைக்கு. அது போன்ற ஒரு லாயரை கொண்டு வந்து அவன் வந்து உள்ளே பூந்து அதில் என்ன வழி இருக்குன்றதை உடைச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ பணக்காரன் அந்த லாயரை கொண்டு வர்றான், ஏழை எந்த லாயரை கொண்டு போவான்? அப்புறாண்டி எதுனா ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுக்குங்க சார் அந்த கேஸ் பாருங்கன்னு சொன்னால் அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் லாயர் போவாங்க. அப்போ நீதி வந்து சம நீதி எல்லாருக்கும், நீதியின் முன் அனைவரும் சமம், இதெல்லாம் தாரக மந்திரம் தானே தவிர எதுவுமே நடைமுறையில் இல்லை. ஆக இந்த விபச்சார விஷயங்களை பொறுத்தவரையிலையும் ஸ்பாக்கள், மசாஜ் சென்டர்கள் எக்கச்சக்கமாக இருக்குது, வெவ்வேறு பேருக்குள்ள இருக்குது. அது முன்னாடியெல்லாம் வந்து பயப்படுவாங்க, அழைக்கிறது கூட கஷ்டம். இப்போல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஓப்பனாக இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் இன்றைக்கி ஆயிடுச்சு. கேரளாலேருந்து சமீபத்தில் வந்து மூணு ஏடிஎம் மிஷினை உடைச்சி காசு எடுத்துகிட்டு வரும்போது பிடிப்பட்டாங்க. அது அவங்க கூட தமிழ்நாட்டுக்கு வந்து போ அவங்க போகிறானுங்க, ராஜஸ்தானுக்கு போகிறானுங்க, ஹரியானாக்காரனுங்க அவனுங்க போகிறானுங்க. போகிற நேரத்தில் கேரளாலேருந்து ஒரு மெசேஜ் வருது, இதேமாதிரி இனோவா காரில் வந்து பணத்தை கொள்ளடிச்சிட்டு போகிறாங்க அப்படிங்கன்றாங்க. அந்த இனோவா காரை சோதனை பண்ணுறதுக்கு தான் போலீஸ் ஃபுல்லாக நிற்கிது. ஆனால் திடீர்னு ஒரு கண்டெய்னர் லாரி வருது. கண்டெய்னர் லாரி தாறுமாறாக வந்தோடனே அப்படி பார்க்குறேன், சரி போகணும்னு அனுப்பிச்சிடறேன். ஆனால் போனவன் அந்த வேகத்தில் பயந்துட்டு அவன் என்ன பண்ணுறான், டிரைவரு பக்கத்தில் இருக்கிற வாகனங்கள்லாம் தட்டி விட்றான். தட்டி விட்டோடனே ஒரு விதமான பதட்டம் வருது. என்னடான்னு போலீஸ் ஓடி போய், போலீஸு பொதுமக்கள் எல்லாம் ஓடி போய் ரவுண்ட் பண்ணி பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு சர்வசாதாரணமாக இந்த லாரியை எடுத்துன்னு போய் ஸ்டேஷனில் விடுன்னு சொல்லிடுறாங்க. லாரியை எடுத்துன்னு போய் ஸ்டேஷனில் விடுன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்லிடுறாரு, போயிடுறாங்க. போகும்போது திடீர்னு இன்ஸ்பெக்டருக்கு ஒரு சந்தேகம் வந்து வண்டி நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி பின்னாடி கதவு திறக்கும் போது தான் பின்னாடி ரெண்டு பேர் இறங்கி வர்றாங்க பையில் பணத்தையோட. அப்போ தான் கார் உள்ளே இருக்குது. அப்போது அது விஷயமா வந்து ஒருத்தனை என்கவுண்டரும் பண்ணிட்டாங்க அந்த நேரத்தில். அப்படின்னும்போது இது வந்து எப்படின்னா, அவனுங்க வந்து பார்த்திங்கன்னா அது வந்து என்ன கொள்ளை, மேவா கொ கொள்ளையர்களாம், மோ மேவா கொள்ளையர்களாம். ஏற்கனவே வந்து ராஜஸ்தான்காரனுங்க வந்து இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு கொள்ளையர்கள் இருப்பாங்க. இப்போ இவங்க வந்து ஹரியானாவை சேர்ந்த மேவாட் கொள்ளை மேவாட் கொள்ளையர்கள் இவர்கள். அந்த குழுவை சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க அந்த கொ கொள்ளையில் அவங்க கொள்ளையர்களாக இருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கு போய் அவனுக்கு பாருங்கள், ஆறு பேர் வந்திருக்கானுங்க. ரெண்டு பேர் காரில் வந்திருக்கான், ரெண்டு பேர் அந்த கண்டெய்னர் எடுத்துகிட்டு வந்திருக்கான், ரெண்டு பேர் ஃப்ளைட்டில் வந்திருக்கான். ஆறு பேரும் சென்னையில் உட்காந்து தான் பிளானை போட்டிருக்காங்க, லாட்ஜி போட்டு. அதுவும் எப்படின்னு சொன்னால், எந்த ஏடிஎம்மில் அதிகமான பணம் வரும். சில ஏடிஎம்மில் ஒரு லட்ச ரூபா கூட இருக்காது. அப்போது ஏடிஎம்மை உடச்சி ஒரு லட்ச ரூபா கூட இல்லைன்னா அது வேலைக்கு ஆகாது இல்லையா? அப்போ அந்த கேரளாவில் வந்து நிறைய பணம் புழக்கம். ஏன்னு சொன்னால் அவனுக்கு அந்த கம்ப்யூட்டரில் வந்து பார்ப்பானுங்க எந்தெந்த ஏடிஎம்மில் எவ்வளோ எவ்வளோ பணம் புழங்கும். அதேமாதிரி அந்த மாதிரி ஏடிஎம்மை பார்த்து தான் அவனுங்க அங்கே போய் கொள்ளையடிக்க வந்திருக்கானுங்க. கொள்ளையடித்து வரும்போது தான் அவன் தமிழ்நாட்டு பார்டரில் வந்து தடுமாற்றத்தின் அடிப்படையில் தான் மாட்டிட்டாங்க அவங்க. அதன் பிறகு ஆந்திரா, கர்நாடகாவில் வந்து ஏற்கனவே இதேமாதிரி ஏடிஎம் கொள்ளை அடித்தது வந்து சோதனை பண்ணி இவங்க தானே குற்றவாளின்னு சொல்லி காவல்துறை ஒரு விரிவான விசாரணையை வந்து மேற்கொண்டு வர்றாங்க. அதனால் அது வேறு விஷயம். இது நீங்கள் விபச்சாரத்தை வட இந்தியர்களால் தான் விபச்சாரம் நடக்குதுன்னு சொல்கிறீங்களா, அப்படி சொல்லக்கூடாதுன்னு நான் வேறு ஒன்று.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.